எங்களுடைய சின்னம் வந்து ஒளிவாங்கி என்கிற மைக். இதுதாங்க எங்களுடைய சின்னம். மக்கள் அனைவரும் மறக்காம இந்த ஒளிவாங்கிங்கிற மைக் சின்னத்துக்கு கண்டிப்பா வாக்களிங்க.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
ஐயா, அடுத்ததாக மாநில மகளிர் அணி மாநில செயலாளர் அக்கா நர்மதா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
பெண் விடுதலை இல்லையேல் இம்மண் விடுதலை இல்லை என்று எம்மை வழிநடத்தும் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை வணங்கி ஒரு மகிழ்ச்சியான செய்தியோடு ஆரம்பிக்கிறேன். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக சிறைவாசம் அனுபவித்து இருபத்தி ரெண்டு நவம்பரில் விடுவிக்கப்பட்டாலும் திருச்சி சிறப்பு முகாம் முகாம் எனும் கொடுஞ்சிறையில் ஓராண்டுகளை கழித்து மிகுந்த சட்ட போராட்டம் செய்து துயரமிகு சம்பவமாக அண்ணன் சாந்தன் அவர்கள் உடல்நல குறைவால் சென்ற மாதம் நம்மை விட்டு பிரிந்து விட்டார். இன்று அண்ணன் முருகன், ராபர்ட் பயாஸ் மற்றும் ஜெயக்குமார் அவர்கள் தங்கள் தாய் நிலமான இலங்கைக்கு சென்றடைந்து அவரவர் குடும்பங்களில் இணைந்தனர். இதற்காக இத்தனை ஆண்டுகளும் கடுமையான சட்ட போராட்டங்கள் நடத்தி அவர்களின் விடுதலை பறவைகளாக ஆக்கிய அனைவருக்கும் புரட்சி வாழ்த்துக்கள். மகிழ்ச்சியான செய்தியுடன் இந்த உரையை துவங்குகிறேன். நாங்கள் அறுபது ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்டுட்டோம். நாங்கள் எழுபது ஆண்டு கால பாரம்பரியமிக்க கட்சி, பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருக்கிறோம்னு சொல்லி பெருமை பீற்றிக்கொள்ளும் கட்சிகள் எல்லாம் திமுக பத்து கட்சிகளுடன் கூட்டணி, பதினஞ்சு இயக்கங்களின் ஆதரவு. அதிமுக நான்கு கட்சி கூட்டணி, எட்டு இயக்கங்களின் ஆதரவு. பாரதிய ஜனதா எட்டு கட்சிகளுடன் கூட்டணி, ஆறு இயக்கங்களின் ஆதரவு. இவற்றை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி கட்சி ஆரம்பிக்க போது எடுத்த கொள்கையின்படி எந்த தேசிய திராவிட கட்சிகளுடன் கூட்டணி இல்லாமல் தனித்தே இந்த முறை நாற்பது தொகுதிகளிலும் களம் காண்கிறது. மக்களாட்சி தத்துவத்தின்படி மக்கள் தொகையில் சரிசமமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு சரிசமமான அரசியல் உரிமையான வாய்ப்பாக இருபது தொகுதிகளில் பெண் வேட்பாளர்கள், இருபது தொகுதிகளில் ஆண் வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி. நாங்க தான் பெண் விடுதலைக்கு அத்தாரிட்டி, நாங்க தான் பெண் விடுதலை காத்தோம், நாங்க தான் பெண் விடுதலைக்கு முகவரின்னு சொல்லி பேசிக் கொண்டிருந்த திராவிட முன்னேற்ற கழகம் பெண்களுக்கு அளித்துள்ள வாய்ப்பு வெறும் மூணு தொகுதி, பதிமூணு விழுக்காடு. ஒரு பெண் தலைவரை கொண்டு இத்தனை ஆண்டுகள் கட்சி நடத்திய அதிமுக பெண்களுக்கு கொடுத்துள்ள அரசியல் உரிமை மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு.
பாரத மாதாவை தூக்கி சுமக்கும் பாரதிய ஜனதா கட்சி பெண்களுக்கு கொடுத்துள்ள அரசியல் உரிமை வெறும் பதிமூன்றே விழுக்காடு இந்தியா முழுவதும் சேர்த்து. நாம் தமிழர் கட்சி கொடுத்துள்ளது ஐம்பதுக்கு ஐம்பது ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கான அரசியல் உரிமை. இந்த மீடியால பாத்தீங்கன்னா தமிழகத்தில் மும்முனை போட்டி, தமிழகத்தில் மும்முனை போட்டி அப்படின்னு சொல்லி இந்த கூட்டணி வச்சிருக்கிற கட்சிகளை காட்டுறாங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டி, அதில் முதல் முனையே நாம் தமிழர் கட்சி தான். எந்த கட்சியோட கூட்டணி வைக்காம களத்துல நிக்கிறோம் நாங்க. நேத்து அண்ணாமலை ஒரு செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு, அண்ணன் சீமான் பத்தி ஒரு கேள்வி கேட்கறாங்க. இவர் சொல்றாரு, அண்ணன் சீமானுக்கு சின்னமும் இல்லை வாக்கும் இல்லை வாக்குகளும் இல்லை அப்படின்னு பதிவு பண்றாரு. ஒரு அரசியல் கட்சி பதிமூணு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக தனிச்சு நின்று கோட்டர் கொடுக்காமல், கோழி பிரியாணி கொடுக்காமல், வாக்குக்கு காசு கொடுக்காமல், சாதியாக தமிழர்களை பிரிக்காமல், மதமாக தமிழர்களை பிரிக்காமல் முப்பத்தி ஒரு லட்சம் வாக்கு வாங்கி இத்தனை பேரை எதிர்த்து நிற்கும் போது அந்த முப்பத்தி ஒரு லட்சம் வாக்குகளை அதை செலுத்திய வாக்காளர்களை நீ கொச்சைப்படுத்துவது போல அண்ணனுக்கு சின்னம் இல்லை வாக்குகளும் இல்லைன்னு சொல்றது எவ்வளவு வாய் கொழுப்பு. சரி, எங்களுக்கு சின்னம் இல்ல வா வாக்குகளும் இல்லாம இருக்கட்டும், உங்களுக்கு தான் தேசிய மலரைய சின்னமா கொடுத்திருக்காங்க, கோடிக்கணக்கான வாக்குகள் இருக்குல்ல, அப்ப எதுக்கு போன மாசம் கூட்டணி பிச்சை எடுத்துட்டு எங்கள் கதவுகள் திறந்திருக்கு, ஜன்னல்களும் கூட திறந்திருக்கு, என் வீட்டு ஓட்ட பிரிச்சு கூட நீ உள்ள இறங்கி கூட்டணிக்கு வரலான்னு சொல்லி கூட்டணி பிச்சை எடுத்தீங்க அண்ணாமலை. இப்போ ஒரு வாரமா கச்சத்தீவை பிடிச்சு தொங்கிட்டு இருக்காங்க. முதல்ல அண்ணாமலை ஒரு பேட்டி கொடுத்தாரு கச்சத்தீவை பத்தி, உடனே ஜே பி நட்டா அவர்கள் அதை பத்தி பேசுறாங்க, வெளியுறவுத்துறை அமைச்சர் அதை பத்தி பேசுறாங்க. பத்தாண்டு காலம் என்ன கோமால இருந்தீங்களா, தூங்கிட்டு இருந்தீங்களா? இன்னைக்குதான் தமிழர் நலன், தமிழர் நலன் காக்க வேண்டும், அதனால கச்சத்தீவை நாங்க மீட்போம். பத்தாண்டு கால ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்துட்டு இலங்கையை வந்து எங்களுக்கு நட்பு நாடு நட்பு நாடுன்னு அவர்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்து கொண்டு உங்களால ஒரு அரசியல் அதிகாரத்தை அங்க பெற்றுத்தர முடியல, கச்சத்தீவை மீட்க முடியல. இன்னைக்கு வந்து மீனவர்களின் வாக்குகளை பிச்சை எடுக்க பறித்து கொள்ள ஒரு பொய் வாக்குறுதியை கொடுக்குறீங்க. பத்தாண்டு காலம் உங்க ஆட்சியில எத்தனை மீனவர்கள் செத்துருக்காங்க? எட்நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட மீனவர்கள் மொத்தமா இறந்திருக்காங்க. அதில் ஒரு வீட்டில் சென்று ஒரு மீனவனை இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க யாராவது ஒருத்தர் சந்தித்ததுண்டா? அந்த குடும்பம் படுகின்ற வேதனைக்கு அவர்கள் ஏதாவது உதவி செய்திருக்கிறாங்களா? மீனவர்கள் செத்தா மட்டும் அது தமிழ்நாட்டு மீனவர்கள். எதிலேயாவது போட்டிகள்ல வென்று இந்திய அளவுல இந்தியாவுக்கு பேர் வாங்கி கொடுத்தா அது இந்திய போட்டியாளர்கள், இந்திய வெற்றியாளர்கள். இதுதான் இவங்களோட நிலை. சரி, கச்சத்தீவு மீட்பு தமிழர் நலன். அதே மாதிரி தமிழீழம் அமைப்பதும் தமிழர் நலன் தானே. ஒன்னே முக்கால் லட்சம் பேர் தமிழீழம் அமைப்பதற்காக இறந்திருக்கிறாங்க. அந்த தமிழீழம் அமைப்பதற்கு பத்தாண்டு காலில் பத்தாண்டு காலம் இந்த அண்ணாமலையோ அதற்கு அல்லது பாரதிய ஜனதாவோ எடுத்த நிலைப்பாடு என்ன? இதற்கு உங்களிடம் பதில் இருக்குதா? இன்னைக்கு மீனவர்கள் வாக்குகளை பறிக்க மட்டும் நாங்க கச்சத்தீவை மீட்போம்னு சொல்லி பொய் வாக்குறுதி கொடுக்குறீங்க. சரி, காவிரியில அவன் தண்ணி தரல, ஆறாயிரம் கோடி செலவு செய்து மேகதாதுல அணை கட்டுவோம் சொல்லி கர்நாடகா சட்டமன்றத்துல தீர்மானம் கொண்டு வராங்க. அதற்கு எதிராக தமிழர் நலன் எங்கள் தமிழர் மீது எங்களுக்கு அதீத நலன் இருக்கு, அக்கறை இருக்குன்னு சொல்லி அண்ணாமலை அங்க இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து பேசிச்சா கர்நாடகா சட்டமன்றத்துல? எதுவும் இல்லை. இல்ல இங்கதான் நீங்க என் மண் என் மக்கள் யாத்திரை போனப்ப நீங்க போய் அதை எதிர்த்து பேசுனீங்களா? ஒண்ணும் இல்ல. சரி விடுங்க, அது வேற மாநிலம், உங்களுக்கு அது சம்பந்தம் இல்லை. இன்னைக்கு நீங்க கோவை நாடாளுமன்றத்துல நிக்கிறீங்க. கோவை நாடாளுமன்றத்துல சிறுவாணியில தடுப்பணை கட்டி கோவைக்கு சிறுவாணி நீரே வராத அளவிற்கு கேரளா அட்ட அட்டூழியம் பண்ணுது. அதை எதிர்த்து ஒரு முறையாவது இந்த பாஜகவோ அண்ணாமலையோ எதிர்த்து பேசியிருப்பீங்களா? ஒரு குரல் எழுப்பியிருப்பீங்களா? எதுவும் இல்லை. யாரை ஏமாத்துறதுக்கு இங்க வந்து இதெல்லாம் இப்ப பேசிட்டு இருக்கிறாரு? எந்த தமிழர் நலனையும் இவங்களுக்கு அக்கறை இல்லை. கோவையில இன்னைக்கு வந்து தாங்க தொழில்துறையெல்லாம் உயர்த்துவோம்னு சொல்லி பேசுறாரு. கோவையில எம்எஸ்எம்இ உதயம் அதன் கீழே ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி குறு சிறு தொழில் நிறுவனங்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. பதிவு பண்ணாம இன்னும் நிறைய இருக்காங்க. அவர்களெல்லாம் ஜிஎஸ்டி வரியால் நலிவுற்று தங்கள் வாழ்க்கையில மேலே வர முடியாத மாதிரி தினக்கூலிகளாக மாற்றப்பட்டிருக்கிறாங்க. அதற்கெல்லாம் இந்த அண்ணாமலையோட பதில் என்ன? ஜிஎஸ்டியை கொண்டு வந்தது நீங்க தான். இன்னைக்கு வந்து தொழிலை தொழிலாளர்களை, தொழில் முனைவோரை, முதலாளிகளை நாங்க உயர்த்துவோம்னு சொல்றது எவ்வளவு அப்பட்டமான பொய். இதை மக்கள் சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? இதுல தமிழர்கள் எல்லாம் இந்த பிஞ்ச செருப்பை வைத்துக்கொண்டு இந்தி எதிர்ப்பு இந்தி எதிர்ப்பு என்ற பிஞ்ச செருப்பை வைத்துக்கொண்டு இவ்வளவு அறுபது ஆண்டு காலமாக அவர்கள் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்றாரு. ஆம், தமிழர்கள் இந்திய எதிர்ப்பாளர்கள் தான். இன்னும் நூறு ஆண்டு காலம் ஆயிரம் ஆண்டு காலம் வந்தாலும் தமிழர்கள் இந்தியை எதிர்க்கத்தான் செய்வோம். இந்த கமலாலயத்து பிஞ்ச செருப்பை கோவை நாடாளுமன்றத்துல ஓட விடுறோம் இந்த தடவை. இந்த தொழில் முனைவோர் தொழில தொழில் நிறுவனங்களின் எந்த ஒரு வாக்கும் அண்ணாமலைக்கு போகக்கூடாது, பாரதிய ஜனதாக்கு போகக்கூடாது என்பதை உறுதி செய்யணும் இந்த முறை. பெண்களோட வாக்கு, பெண்களோட வாக்கு எதற்கு பாஜகக்கு? வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பெண்கள் எதற்கு போட வேண்டும் பாஜகவுக்கு வாக்கு? பில்கிஸ் பானு என்னும் கர்ப்பிணி பெண்ணை அவங்க கண்ணு முன்னாடி அஞ்சு வயசு குழந்தைய பாறையில் அடிச்சு கொன்னு அந்த அம்மாவை பாலியல் வன்புணர்வு செஞ்சது இதே பாஜக.
எட்டு வயசு பிள்ளையை கருவறையில் வைத்து வன்புணர்வு செய்து கம்பியால் பிறப்புறுப்பில் அடித்துக் கொன்றது இதே பாஜக. உலக அரங்கில் இந்தியாவிற்கு பெருமை தேடி கொடுத்த குத்துச்சண்டை வீராங்கனைகளை டெல்லி தெருக்களிலே இழுத்து சென்று பெண்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்தது இதே பாஜக. அதனால் இந்த முறை தாமரை சின்னத்திற்கு கோவை நாடாளுமன்றத்தில் ஒரு பெண்களின் வாக்கு கூட விழக்கூடாது என்பதை இங்க நாம் உறுதியேற்கணும். இவங்க தான் எப்படின்னா இந்த திராவிட கட்சிகள் பாருங்க, ஒரு பரப்புரைக்கு போறாரு கதிரானந்த் சொல்லி அமைச்சர் துரைமுருகனோட பையன். ஆயிரம் ரூபாய் நாங்க பெண்களுக்கு கொடுத்தோம், பெண்கள் வந்து அவர்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் தாங்களே வாங்கிக்கிறாங்க, அது பெரிய மகத்துவமான திட்டம், பெரிய சக்சஸ் ஆயிடுச்சு இந்த திட்டம் அப்படிங்கிறாங்க. அந்த கதிரானந்த் சொல்றாரு, என்ன எல்லாம் பரப்புரைக்கு ஃபேர் அண்ட் லவ்லி சிங்கார் பொட்டெல்லாம் வச்சுட்டு வந்திருக்கிறீங்களே, எல்லாம் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டீங்களா? எவ்வளவு ஒரு வாய் கொழுப்பு, எவ்வளவு பெண்கள் மீதான வன்மம். இதே நாங்க சொல்றோம், நாங்க ஆயிரம் ரூபாய் தரோம், உன் பொண்டாட்டிய சி சிங்கார் பொட்டையோ ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி பூசிட்டு வர சொல்லு, நாங்க பாக்குறோம் அந்த பளபளப்பை. எவ்வளவு ஏத்த இருக்கணும். எதற்கு இவர்களுக்கு தேவை பெண்களின் வாக்கு? நாங்க தான் பெண்ணியத்துக்கு உதாரணம், நாங்க தான் பெண் விடுதலை பெற்று தந்தோம்னு சொல்லக்கூடிய கட்சி. அவர்கள் கூட்டத்திலே காவலுக்கு நின்ன பெண் காவலரை இடுப்ப கிள்றான். இதுதான் இவர்கள் பெண்களுக்கு கொடுக்கிற உரிமைகளா? இவர்கள் தான் இதுதான் இவர்கள் பெண்களை போற்ற லட்சணமா? திமுகவுக்கு இந்த தடவை ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்குற எந்த பெண்களும் திமுக போடக்கூடாது, வாங்காத பெண்கள் போட போறது இல்லை. இதை நாம உறுதி செய்யணும். நாங்க மோடி எதிர்க்கிறோம், நாங்க மத்திய அரசு எதிர்க்கிறோம். சிஏஏல பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இது பங்களாதேஷ், இது போன்ற நாடுகளிலிருந்து வரக்கூடிய சிறுபான்மை மதத்தினருக்கு நாங்க இங்க உரிமை குடியுரிமை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, நீ சிஏஏ எதிர்க்கிறீங்கல்ல, ஆளும் திராவிட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாக இந்த சிஏஏ எதிர்க்கிறோம். இலங்கையிலிருந்து வந்து இங்கே தங்கி இருக்கக்கூடிய ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட தமிழர்களுக்கும் எங்களுக்கு குடியுரிமை கொடுங்கன்னு சொல்லி வலுவா உங்களுக்கு பேசுறதுக்கு தெம்பு திராணி இருக்குதா? பேசியிருக்கீங்களா இது வரைக்கும்? இல்ல. செங்கலை தூக்கி இங்க காட்டின உதயநிதி அவர்கள் டெல்லியில போய் மோடிட்ட உட்காரும்போது அதே செங்கலை தூக்கிட்டு போய் காட்டியிருக்க வேண்டியது தானே? எங்கள் இன பிள்ளைங்க வந்து அகதிகளா இருக்காங்க, இத்தனை வருஷம் அவங்களுக்கு குடியுரிமை கொடுத்து அவங்களுக்கு ஒரு வாழ வழி சொல்லுங்கன்னு மோடி கிட்ட பேசியிருக்க வேண்டியது தானே? இங்க வந்து வாய்கிழிய பேசுவார்கள், அங்கே சென்று சரணடைவார்கள். அப்படி இருக்கக்கூடிய உதயநிதி சென்ற வாரம் மேடையில படு கேவலமா பேசுறத என்னால சொல்ல முடியாது. காலில் விழுந்துடுறாங்க. யாரு காலில் விழுந்து கிடக்குறா? நீ உங்க அப்பனும் தான் காலில் விழுந்து கிடக்குறீங்க. பினராயி விஜயன் சொல்றாரு, சிஏஏ சட்டம் மத்திய அரசு அமல்படுத்தப்பட்டால் கேரளாவில் அந்த சட்டத்தை உள்ளே விடமாட்டோம் என்று தெம்பும் திராணியுமோட எதிர்க்கிறாரு. உங்களுக்கு வக்கு இருக்கா? திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் வக்கு இருக்கா? உங்களுக்கு வக்கரமா பேசுறதுக்கு தான் இருக்கு. இவர்களிடம் நல்ல முறையான பேச்சு நாம் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இவங்க அப்பாவே மதுரையில இந்திரா காந்தி மண்டை உழந்து குருதி வழியும் போது அது மாதவிடாய் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசினவர் தான் இந்த karunanidhi. ஒரு பெண் என்றும் பாராமல் தமிழக சட்டமன்றத்திலே அம்மையார் jayalalitha அவர்களின் முடியையும் புடவையும் போட்டுச்சு இழுத்து அராஜகத்தில் ஈடுபட்டவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு ஒரு வேட்பாளர் அறிவிக்கிறாங்க. அந்த வேட்பாளர் வந்து திமுக கட்சிக்காரங்களே சொல்றாங்க, இவர் யாருன்னு தெரியாது, இவர் பட்டியல்லையே இல்லைங்க கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லி. அப்ப ஒரு டம்மி வேட்பாளரை அண்ணாமலைக்கு எதிராக இவங்க நிறுத்துறாங்க. அண்ணாமலையோட வேட்பு மனுல தவறு இருக்குன்னு சொல்லி எங்க வேட்பாளரும் அதிமுகவும் சண்டை போடுறாங்க, வலுவா சண்டை போடுறோம். அங்க வாய் மூடி கள்ள மௌனம் சாதித்தது இதே திமுக. நீ எங்களை இத்தனை நாள் பி டீம் பி டீம் சொன்னிய, நீ தான் மெயின் டீம். பாஜகவுக்கு பி திமுக தான் மெயின் டீம். ஆனா இவர்களை இத்தனை ஆண்டு காலம் மாறி மாறி ஆட்சி கட்டில் அமர்த்தினது நம்மளுடைய முட்டாள்தனம். அதிலிருந்து நாம் வெளியேறி இந்த முறை ஒரு மாற்றம் வேண்டும். கோவையில ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு பிரச்சனை நீண்ட நெடுங்காலமாக இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கக்கூடியவங்க யாருன்னு சிந்திங்க. இதே கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர் பி ஆர் என் இருந்தார் இத்தனை வருஷமா. அவர் ஒரு முறையாவது இந்த தொகுதியில் இருக்கிற பிரச்சனைகளை, சிறுவாணி குடிநீர் பிரச்சனையா இருக்கட்டும், எஸ்ஐஹெச்எஸ் காலனியில பதினாலு ஆண்டுகளாக பால வேலை முடிக்காம மக்கள் சுத்தி சுத்தி போயிட்டு இருக்காங்க, அந்த பிரச்சனைக்கு வந்திருப்பாரா? இல்ல செங்கல் சூளைகள்ல இயற்கை வளங்கள் கனிம வளங்கள் சூறையாடப்பட்டுச்சே அதுக்கு வந்திருப்பாரா? எதுக்குமே வரல. என்னைக்கு இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க நாலு சீட்டுக்கும் அஞ்சு சீட்டுக்கும் jayalalitha வாழ்க karunanidhi வாழ்க என்று மார்க்ஸையும் ஏங்கல்ஸையும் விட்டு விட்டு இந்த karunanidhi jayalalitha கொடியை தூக்கி பிடித்தார்களோ அன்னைக்கே கம்யூனிஸ்ட் கட்சி கோவையில ஓட்ட விழுந்து ஒண்ணுமில்லாம ஆயிப்போச்சு. ஒரு சீட்டு வாங்கி தேர்தல்ல வலுவா போட்டிடுறதுக்கு கூட கம்யூனிஸ்ட் கட்சியில இன்னைக்கு கொடி பிடிக்க கூட ஆள் இல்லை. அனைத்து பிரச்சனைகளும் எதிர்கொண்டு நின்ற கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம இருக்கு. ஏன்னா திராவிட கட்சிகளை நம்பி கூட்டணிக்கு போச்சு, அதனால அழிஞ்சு போச்சு. அதனால யாரை நம்பியும் இனி எந்த பயனும் இல்லை. புதியதொரு மாற்றம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். நாங்க வந்து நிக்கிறோம். எந்த ஒரு அரசியல் கட்சியாவது அரசியல் தளத்துல தூய குடிநீர் இலவசம், தரமான சமமான மருத்துவம், தரமான சமமான கல்வி இலவசம் சொல்லி வந்திருக்குதா? இன்னைக்கு கல்வியை பூரா பிரைவேட் தனியார் நடத்துறான், டாஸ்மாக அரசாங்கம் நடத்துது. நாற்பதாயிரம் கோடி போன வருஷம் டார்கெட்னா இந்த தடவை ஐம்பதாயிரம் கோடி அப்படிங்கிறான். எப்படி இருக்கு இது? மக்களுக்கான அரசா? சாராய வித்து வர்ற காசை மட்டுமே வைத்து ஒரு அரசு தன்னோட நிர்வாகத்தை நடத்தி கொண்டு இருக்குதுன்னா இந்த உலகத்திலேயே இந்த கரகாட்ட கோஷ்டி தான். இவர்களை இந்த தமிழ்நாட்டிலிருந்து விரட்டணும். அதற்கு முன்னுதாரணமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலை இவர்களை தோக்கடிக்கணும். இந்த முறை உலக புரட்சியாளர்கள் எல்லாம் தங்கள் இனத்தை பாதுகாத்திட பயன்படுத்திய இந்த மைக்கை இந்த தமிழின விடுதலை சின்னமாக இயற்கை எங்களுக்கு கொடுத்திருக்கிறது. நடக்கவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில், நீலகிரி நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக், மைக், மைக். ஒளி வாங்கி, ஒளி வாங்கி, ஒளி வாங்கி. கோவை நாடாளுமன்றத்தில் தங்கை கலாமணி ஜெகநாதன் அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக், மைக், மைக். ஒளி வாங்கி, ஒளி வாங்கி, ஒளி வாங்கி. இலக்கு ஒன்றுதான், எம் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம், நாம் தமிழர்.
எங்களுடைய சின்னம் வந்து ஒளிவாங்கி என்கிற மைக். இதுதாங்க எங்களுடைய சின்னம். மக்கள் அனைவரும் மறக்காம இந்த ஒளிவாங்கிங்கிற மைக் சின்னத்துக்கு கண்டிப்பா வாக்களிங்க.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.